Hi friends, welcome to cook with Siya. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் புளிக்குழம்பு. பொதுவாகவே நீங்கள் உங்கள் வீட்டில் இதை எல்லாருமே செஞ்சுருப்பீங்க. நான் சொல்கிற முறையிலையும் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். கத்திரிக்காய் 1/4 கிலோ. அதை வந்து சின்னதாக இது மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாகவே புளிக்குழம்பு வைக்க சின்னதாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் வந்து புளிக்குழம்பு நல்லாயிருக்கும். தக்காளி 2, பச்சை மிளகாய் 2, வரமிளகாய் 1, சின்ன எலுமிச்சப்பழ சைஸ் புளி, 15 பல் பூண்டு, 100 கிராம் வெங்காயம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுக்குவோம். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் புளிக்குழம்பு வச்சா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்காக எண்ணெய் நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறமேலு கடுகு உளுந்த பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமே 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சிரும். பொரிஞ்சதுக்கப்புறமேலு சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேலு வெங்காயம் 100 கிராம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதுலேயே பூண்டு 15 பல் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வர வரைக்கும். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். நான் தேவையான அளவு தான் இப்போதைக்கு சேர்த்துக்கிறேன். வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வந்து கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். ஒரு 2 டைம் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு சேர்த்துருங்க. இதை வந்து உடையாமல் மெதுவாக கிண்டி விடுங்க.
அதில் வந்து மசாலா ஆட் பண்ணிடுவோம். மிளகாய்த்தூள் வந்து நான் இது வீட்டிலேயே ரெடி பண்ணது தான். மல்லி, சீரகம் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால் அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் தனித்தனியாக அரைச்சிருந்தீங்கனாக்கா மல்லித்தூள், சீரகப்பொடி எல்லாமே சேர்க்கணும். நான் சேர்ந்தாப்புல அரைச்சதுனால குழம்பு மிளகாய்த்தூள்னு ஒரே இதாக சேர்த்துக்கிட்டேன், 1 ஸ்பூனு. தனி மிளகாய்த்தூள் 3/4 டேபிள் ஸ்பூனு. இப்போ இதை வந்து நல்லா வதக்கிடுங்க, நல்லா கிண்டி விடுங்க. மசாலாலாம் நல்லா கலக்கிற மாதிரி. பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கிண்டி விட்டுருவோம். தண்ணி வந்து ஒரு 1/2 டம்ளர் மட்டும் சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்க்கலன்னா அடி பிடிச்சிரும், அதுக்காக ஒரு 1/2 டம்ளர் மட்டும். இப்போ வாங்க 2 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துருவோம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. தெரியுதுங்களா? அங்கே பாருங்க, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து தெரியுதுங்களா? எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் சேர்த்துருவோம். இங்கே பாருங்க, ஒரு 1/4 பவுலு சேர்த்துட்டு அதை கிண்டி விடுவோம். புளி வாசனை போகிறதுக்கு இன்னும் ஒரு 2 நிமிஷம் சிம்மிலே வச்சு மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துருவோம். நல்லா வெந்துருச்சு, கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு, புளி வாசனையும் போயிடுச்சு. இப்போ மேலே வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்கலாம், என்கிட்ட இல்லை, அதனால் நான் இன்றைக்கி சேர்க்கல. நீங்கள் இருந்தால் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க. வந்து நல்லா லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டாச்சு. இப்போ வந்துட்டு வெல்லம் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பாருங்க, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஃபைனலாக உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கம்மியாக போட்டிருப்பீங்கல்ல, அதனால் நான் வந்து செக் பண்ணிட்டேன், கரெக்டாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா லைட்டாக தூளுப்பு மட்டும் லைட்டாக சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஒரு நிமிஷம் இருக்கட்டும், அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. வெல்லம் லாஸ்ட்டில் போட்டோம்னா அதுவும் நல்லா கரைஞ்சிருக்கும். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சியம்லா. Bye friends.